ஏர்டெல் Airfiber installation video. ஏர்டெல் Airfiber use பண்ணுற ஆண்டனா இந்த மாதிரி மாடலில் கொடுப்பா செய்வாங்க. எல்லா இடத்துலையுமே ஏர்டெல் Airfiber use use பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஃபைபர் இல்லாத ஏரியா ஃபுல்லாக மற்ற ஏர்டெல் Airfiber தாராளம் யூஸ் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். உங்களுக்கு எல்லா பிளேசஸ் ஆல் பிளேஸ் அவைலபிளாக இருக்குது. கஸ்டமர் பிளான் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் பிளான் எடுத்துருக்காங்க. டிவி சேனல்ஸ் மட்டும் ஆல்ரெடி டிஷ் ஆண்டனா போட்டு டிவி சேனல்ஸ் யூஸ் பண்ணியிருந்தாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஏர்டெல் Airfiber யூஸ் பண்ணுற டீம், நாங்கள் சேல்ஸ் டீமு, இன்ஸ்டாலேஷன் டீம் வச்சு நேரில் கூட்டி இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர் பிளான் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் பிளான் எடுத்திருக்காங்க. டிவி சேனல்ஸ் முந்நூற்றறுபது சேனல்ஸ் ஹெச்டி சேனல்ஸ் வந்துடும். ஓடிடி பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்று ஓடிடி ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் வந்துடும். டேட்டா பார்த்தீங்கன்னா நாற்பது M B speed, data unlimited internet வந்துடும். Four K set top box, remote, router வயரில் ஃப்ரீயாக வந்துடும். ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன், ஃப்ரீ மெட்டீரியல் வந்துடும். எந்த ஒரு மெட்டீரியலுக்கு பணம் கட்ட தேவையில்லை. ஒன்லி நீங்கள் பிளான் சார்ஜ் மட்டும் பே பே பண்ணுற மாதிரி இருக்கும். த்ரீ மந்த்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா அட்வான்ஸ் சென்ட்ரல் பே பண்ணால் போதும், உங்களுக்கு ஃப்ரீ இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருவாங்க. அது டிஷ் ஆண்டனா கீழே வந்து இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. டிஷ் ஆண்டனா கீழே பார்த்தீங்கன்னா ஏர்டெல் Airfiber யூஸ் பண்ணுற ஆண்டனா அது. இது பார்த்தீங்கன்னா சேட்டலைட் டவர் சிக்னல் ரிசீவ் ஆகும். டவரில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டனா சிக்னல் ரிசீவ் ஆகும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்சஸ் கேபிள் மூலியமாக கீழே வந்து பார்த்தீங்கன்னா ரவுட்டர் மூலியமாக உங்களுக்கு உங்களுக்கு வந்து இன்டர்நெட், டிவி சேனல்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். இது வாட்டர் ப்ரூஃப் கண்ட்ரோல். எந்த ஒரு கிளைமேட் இந்த இது இருந்தாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இன்டர்நெட் கனெக்ஷன் பஃபராக செய்யாமல் அக்யூரேட்டாக கிடைக்க செய்யும். இது பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையும் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கஸ்டமர் பிளான் லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா தேனி ஆர்டிஎஃப்ஸ் நியர் ஹவுசிங் போர்டில் இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துருக்கோம். இது பார்த்தீங்கன்னா four K set top box, four K set top box இந்த மாதிரிலாம் கொடுப்பா செய்வாங்க. இது சாதா டிவி இருந்தாலும் செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாதா டிவி இருந்தாலும் ஆண்ட்ராய்ட் டிவியை மாற்றி கொடுத்து செஞ்சுருவாங்க. எல்லா டிவிலையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒய்ஃபை மூலியம் சப்போர்ட் ஆகும், டேரெக்டாக கேபிள் மூலியம் சப்போர்ட் ஆகும், யூஸ் பண்ணி செஞ்சுக்கலாம். இது பேட்ரி. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெண்டு பேட்டரி வந்து ஃப்ரீயாக பண்ணி ஃப்ரீயாக கொடுத்து செஞ்சுருவாங்க. ரிமோட்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து voice Bluetooth remote, sensor remote. Remote பார்த்தீங்கன்னா கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணி யூஸ் பண்ண செய்யணும். ரிமோட்டுக்கு வந்து வாரண்டி கிடையாது. ரிமோட் வந்து நீங்கள் நம்பர்ஸ் அமைக்க டிவி சேனல்ஸ் மூவ் பண்ணிக்கலாம். மைக் ஆப்ஷன் கொடுத்துருவாங்க. மைக்கை ஆன் பண்ணி செஞ்சு நீங்கள் T V channel Sun T V, K T V சொன்னீங்கன்னா ஆட்டோமேட்டிக் டிவி சேனல்ஸ் மூவ் பண்ணி மாற்றிடும். இது பார்த்தீங்கன்னா செட்டாப் பாக்ஸ் பண்ணுற பவர் கேபிள் ப்ளக் பாயிண்ட். இது ஹெச்டிஎம்ஐ கேபிள் ஆப்ஷன். இது H D M I cable option, T V H D M I use பண்ணிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஏவி பின் ஆப்ஷன். சாதா டிவி இருந்தால் செஞ்சாலும் நீங்கள் சாதா டிவியில் நீங்கள் டிவி சேனல்ஸ், ஓடிடி, யூடியூப் பார்த்து செஞ்சுக்கலாம். எல்லா டிவிலையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நான் கொடுக்க செட்டாப் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா எல்லா ஆல் டிவிலையும் சப்போர்ட் ஆகும். இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ரவுட்டர் மாடல். ஏர் ஃபைபரில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு மாடல் ரவுட்டர் கொடுப்பா செய்வாங்க. இது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அலெக்ஸா மாடல் ரவுட்டர் இன்ஸ்டால்ஸ் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். நாங்கள் சேல்ஸ் டீமு. கஸ்டமர் ப்ளஸ் எல்லா பிளான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அலெக்ஸா மாடல் இன்ஸ்டால்ஸ் பண்ணி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதை பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி மொதல் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் டைப்பில் ரவுட்டர் மாடல் பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அலெக்ஸா மாடல் ரவுட்டர் எல்லா இடத்துலையும் பண்ணி கொடுத்துருக்காங்க. அலெக்ஸா மாடல் ரவுட்டர் பார்த்தீங்கன்னா ஸ்பீக்கர் மாடலில் இருக்கும். ரெண்டு அவுட்புட் எடுத்து செஞ்சுக்கலாம். இதில் ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருவாங்க. ரவுட்டருக்கு வந்து ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருவாங்க. ஸ்டாண்டு கொடுத்துருவாங்க.
ரவுட்டர் கீழே விழாத அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாண்டு மாதிரி கொடுத்துருந்துருவாங்க. நீட்டாக வந்து வீட்டில் ஏதாவது சின்ன குழந்தைங்க ஏதாவது செஞ்சாலும் பார்த்தீங்கன்னா ரவுட்டர் கீழே விழுகாத அளவுக்கு நீட்டாக வந்து ஸ்டாண்டு மாதிரி கொடுத்து யூஸ் பண்ணி வச்சுக்கலாம். அது ரவுட்டருக்கு யூஸ் பண்ணுற ப்ளக் பாயிண்ட்டு கேபிள் வந்து ஃபஸ்ட்டு டிவியில் இன்ஸ்டால்ஸ் பண்ணிட்டாங்க. இதே ஒரு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட் வந்து பேர் ஆகும். ரிமோட் பேர் ஆயிடுச்சுன்னா பார்த்தீங்கன்னா மொபைல் ஜஸ்ட் மொபைல் போட்டு செஞ்சு ஓடிபி என்ட்ரு ஓடிபி என்ட்ரு பண்ணிச்சுன்னா உங்களுக்கு டிவி சேனல்ஸ் ஓப்பன் ஆயிரும். T V channels, O T T, data unlimited வந்துடும். டிவியில் நீங்கள் யூடியூப் பார்த்து செஞ்சுக்கலாம். இருபத்தி மூணு ஓடிடி ஃப்ரீ சப்ஸ்கிரிப்ஷன் வந்துடும். இதில் பார்த்தீங்கன்னா நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் மட்டும் ஆட் ஆகாது. கஸ்டமர் பிளான் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் டபுள் நைன் பிளான் எடுத்துருக்காங்க. சிக்ஸ் டபுள் நைன் பிளான் பார்த்தீங்கன்னா பேசிக் பிளான் இது எடுத்து வச்சுருக்காங்க. டிவி சேனல்ஸ் முந்நூற்றறுபது சேனல்ஸ், ஹெச்டி சேனல்ஸ் வந்துடும். நீங்கள் டிவி சேனல்ஸ், ஓடிடி, யூடியூப் பார்த்துக்கலாம், யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டாலேஷன் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கண்டினியூ பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள்.